சாதிப்பதற்கான சாதக அறிக்கை ஏழு.
இந்த வாரம் முழுவதும் இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்யலாம். என்னோடு சேர்ந்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையிலேயே என்னோடு சேர்ந்து அறிக்கை செய்யுங்கள். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தொடர்ந்து அறிக்கை செய்யும்போது உங்களுடைய மனதிற்குள்ளாக அது எழுதப்படும். அது உங்களுக்குள்ளாக இருந்து உங்களை வெற்றியுள்ளவர்களாக வாழ தூண்டும்.
நான் ஒவ்வொரு பாதகமான சூழ்நிலையிலும் வெற்றிக்கான விதைகளை தேடுவேன். நான் ஒவ்வொரு பாதகமான சூழ்நிலையிலும் வெற்றிக்கான விதைகளை தேடுவேன். சூரியன் எப்போதும் பிரகாசிப்பதில்லை. திராட்சைகள் எப்போதும் கனிந்திருப்பதில்லை. சமாதானம் எப்போதும் ஆட்சி செய்வதில்லை. எல்லா சமயத்திலும் மலை உச்சியிலேயே நடந்து கொண்டிருக்க முடியாது. அதிருப்தியும் தோல்வியும் உள்ள நாட்களை அறவே தவிர்க்க முடியாது என்பதையும் அறிவேன். ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு துயரமும் ஒவ்வொரு இழப்பும் அடுத்த முறை என் செயல்திறனை மேம்படுத்துவது எப்படி என்ற பாடத்தை அதனுள் கொண்டிருக்கிறது. அதிருப்தியும் தோல்வியும் உள்ள நாட்களை அறவே தவிர்க்க முடியாது என்பதையும் அறிவேன். ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு துயரமும் ஒவ்வொரு இழப்பும் அடுத்த முறை என் செயல்திறனை மேம்படுத்துவது எப்படி என்ற பாடத்தை அதனுள் கொண்டிருக்கிறது. துன்பங்களிலிருந்து கிடைக்கும் மதிப்புமிக்க சாறு அனுபவங்கள்தான். நான் எந்த தீங்கையும் சமாளிக்கக்கூடிய நல்ல தயார் நிலையில் உள்ளேன். நான் எந்த தீங்கையும் சமாளிக்கக்கூடிய நல்ல தயார் நிலையில் உள்ளேன். ஏனென்றால் பெரியவைகளோ சிறியவைகளோ, நல்லவையோ கெட்டவையோ, அனைத்து செயல்களும் நிகழ்வுகளும் வெகு விரைவில் கடந்து போகின்றது என்பதை புரிந்து கொண்டேன். பெரியவைகளோ சிறியவைகளோ, நல்லவையோ கெட்டவையோ, அனைத்து செயல்களும் நிகழ்வுகளும் வெகு விரைவில் கடந்து போகின்றது என்பதை புரிந்து கொண்டேன். துன்பத்தினால் என் இலக்குகளும் கனவுகளும் மறைந்து போக விடமாட்டேன். துன்பத்தினால் என் இலக்குகளும் கனவுகளும் மறைந்து போக விடமாட்டேன். தைரியமும் விசுவாசமும் நிறைந்த நான் கஷ்டங்கள் என்னை அழித்துவிட அனுமதிக்க மாட்டேன். தைரியமும் விசுவாசமும் நிறைந்த நான் கஷ்டங்கள் என்னை அழித்துவிட அனுமதிக்க மாட்டேன். தங்கம் அக்கினியை தாக்குப்பிடிக்கிறது. நான் தங்கத்தை விட விலையேற பெற்றவன். அக்கினி உலைகளிலிருந்து நான் மீண்டு வருவேன். தங்கம் அக்கினியை தாக்குப்பிடிக்கிறது. நான் தங்கத்தை விட விலையேற பெற்றவன். அக்கினி உலைகளிலிருந்து நான் மீண்டு வருவேன். எந்த வகையான தோல்வி என்னை வீழ்த்தினாலும் அதனால் உண்டாகும் முதல் வலிகள் விலகிய உடனே இந்த தீமையை எப்படி நன்மையாக மாற்றுவதென்று என்னை நானே கேட்டுக்கொள்வேன்.
எந்த வகையான தோல்வி என்னை வீழ்த்தினாலும் அதனால் உண்டாகும் முதல் வலிகள் விலகிய உடனேயே இந்த தீமையை எப்படி நன்மையாக மாற்றுவதென்று என்னை நானே கேட்டுக்கொள்வேன். நான் ஒவ்வொரு பாதகமான சூழ்நிலையிலும் வெற்றிக்கான விதைகளை தேடுவேன்.